Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு முட்டையும் கத்தரிக்காயும் வச்சு ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறேன். இது வந்து நல்ல ஒயிட் ரைஸுக்கும் ரொட்டி நானுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபியை வந்து லஞ்சுக்கும் சமைக்கலாம், நைட்டுக்கும் சமைக்கலாம், ரெண்டு நேரமும் நீங்கள் செய்து சாப்பிடலாம். வீட்டில் எதுவும் இல்லைண்டா இந்த முட்டையும் கத்தரிக்காயும் வெங்காயம் இருந்தாலே போதும், செஞ்சிடலாம். இந்த டேஸ்டான ரெசிபியை செய்கிறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரெண்டு கத்தரிக்காயும் நாலு முட்டையும் ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், அவ்வளோதான் தேவையான பொருட்கள். இந்த ஸ்பைசி பொருட்கள் எல்லாம் போடக்குள்ள காட்டுறேன். இப்போ கத்தரிக்காயை நல்லா கழுவிட்டு, நீங்கள் எந்த கத்தரிக்காய் வேண்டாலும் எடுக்கலாம். நான் வந்து இங்கே கிடைக்கிற கொஞ்சம் குண்டு கத்தரிக்காய் தான், இது சூப்பர் மார்க்கெட் வழி இங்கே கிடைக்கும், அதைத்தான் வாங்கி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவிட்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக அதையும் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ தண்ணியை ஒரு பபுளில் தண்ணி எடுங்க. தண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டு வைங்க. அப்போ உங்களுக்கு கத்தரிக்காய் நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த உப்பு போட்டு வைக்கிறது. அந்த உப்பு தண்ணிக்குள்ளேயே கத்தரிக்காயை வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நீள வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் அதை குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். ஆகவும் அளவு குட்டியாக இல்லாமல் ஒரு அளவுக்கு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த பொரிக்கிறதுக்கு கருகாமல் பொரிச்சு எடுக்கலாம் ஈஸியாக. நான் இந்த கட் பண்ணுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா கத்தரிக்காய்களையும் கட் பண்ணிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் உப்பு தண்ணிக்குள்ளேயே போட்டு வைங்க. எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிவிட்டு நல்லா கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வைக்க வேணும். நான் கொஞ்சம் தான் காட்டினேன், நான் அப்புறம் தண்ணி கொஞ்சம் கூட விட்டேன். நான் அப்புறம் எல்லா கத்திரிக்காயும் போட்டுட்டு இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குது. நம்ம உப்பு போட்டு வைக்கிற வடிவாக கலர் சேஞ்ச் ஆகாது, உங்களுக்கு அப்படியே இருக்கும். நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்செடுங்க. நல்லா தண்ணியும் இல்லாமல் என்ன பொரிக்க நேரம் வெடி வெடிச்சு பறக்கும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிரட்டி வைக்க வேணும். நீங்கள் இல்லை மஞ்சத்தூள் வேணாமுண்டா நீங்கள் உப்பு மட்டும் போட்டும் பிரட்டி வச்சு கொள்ளலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் அப்படி வச்சேன். நான் ஏண்டா உப்பு தூள் போட்ட வடிவாக கொஞ்சம் உள்ளுக்கு உப்பு செட் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்புறம் அஞ்சு நிமிஷம் நான் மூடி வச்சேன். நான் உப்பு அப்படி எல்லா எல்லா கத்திரிக்காயும் ஊறணுமன்றதுக்காக. இல்லை உங்களுக்கு உடனே பொரிக்கிறண்டாலும் நீங்கள் கொஞ்சம் உப்பு தண்ணி கரைச்சிட்டு உப்பை கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு பொரிக்கலாம். அது வெடிச்சு பறக்கும். அதோட இது நல்ல இப்படி செய்கிறது. இப்போ கத்திரிக்காயை நான் பொரிச்செடுப்போம். அதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சான்று பார்க்குறதுக்கு ஒரு கத்திரிக்காய் எடுத்து போட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதி வந்துருச்சுண்டு. இப்போ கத்திரிக்காயை நான் ரெண்டு தடவையில் போட்டு பொரிச்சேன். நான் எல்லாத்தையும் ஒரேடியாக போடாதீங்க, ரெண்டு தடவை போட்டு பொரிச்சு எடுத்தேன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக.
போட்டுட்டு ரெண்டு பக்கம் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. விட்டுட்டு இந்த அளவுக்கு பொரிச்செடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. உருமாவும் பொரிக்கணும்னா ஆக இதாகவும் பொரிக்க வேணும். இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். உருமா பொரிச்சிங்கன்னா கசக்கும். இது இந்த அளவு தான் சரியான அளவு. ஒரு ஒரு பாத்திரத்தில் டிஷ்யூவை போட்டு அதில் இறக்கி கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு இந்த எண்ணெயெல்லாம் இந்த டிஷ்யூவில் போயிடும். இப்போ இந்த கத்தரிக்காய் பிரட்டல் எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். முட்டை போட்டு இப்போ சட்டி அடுப்பில் வச்சு கோகோனட் ஆயில் விட்டுருக்குறேன். உங்களுக்கு எந்த ஆயில் வேணுமோ அப் அந்த ஆயில் விட்டுக்கொள்ளலாம். விட்டு நல்லா ஆயில் சூடாயினதும் கடுகை போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் சீரகம் எடுத்துருக்கிறேன். நல்லா கசக்கி போடுங்க. தேவையான அளவு கடுகு சீரகத்தை போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் எடுத்தேன்னா கசக்கி போட்டு போட்டிங்கன்னா நல்லா வாசம் வரும் சீரகம். இப்போ வந்து வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணால் நல்லா இந்த அளவுக்கு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து பெருசாக பொரிய தேவையில்லை, ஒரு அளவு கண்ணாடி பருவம் வந்தால் போதும். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கிறோம் குட்டி குட்டியாக. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்க விடுங்க. பச்சை மிளகா போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும். காஞ்ச கொச்சிக்காயை விட பச்சை கொச்சிக்காய் போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கணக்கு பொரிக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு ஒரு கண்ணாடி பருவம் மட்டும் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்பைசி பொருட்களை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து சில்லி பவுடர், அதாவது தனி குச்சிக்காயில் அரைச்ச சில்லி பவுடர் அது அரை ஸ்பூன், காஷ்மீர் சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இவ்வளோ இதையும் போட்டு அதோடு சேர்த்து மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், இதோட சேர்த்து மாசு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு மாசு விரும்பினா போடுங்க, இல்லாட்டி விடலாம். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா மாசு போட்டு செய்கிறது. போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஸ்பைசி பொருள் கொஞ்சம் கூட வேணும்னா கூட போட்டு செய்யுங்க. நான் வந்து கொஞ்சம் குறைய சாப்பிட்றதுக்காக குறைய போட்டிருக்கிறேன். ஆனால் அளவாக இருந்தது. உங்களுக்கு இன்னும் கூட வேணும்னா கூட போட்டு கொள்ளுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் பொரிய விட்டுட்டு இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு தக்காளி தான் எடுத்தேன் நான், மீடியம் சைஸில் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கணக்கா தக்காளி போட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வைங்க அவியறதுக்காக எல்லாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எல்லாம் அவிஞ்சு நல்லா வதங்கி வந்துட்டுது. இதை செய்து பாருங்கள் வீட்டில், உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக. ஒயிட் ரைஸுக்கெல்லாம் நீங்கள் வெளியில் எங்கேயும் போகிறாலும் செய்து எடுத்துகிட்டே போகலாம். இப்போ வாங்க ஒரு நாலு முட்டையும் ஒரு பபுள் எடுத்து அதுக்குள்ளே நாலு முட்டை உடைச்சி ஊற்றிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு உழவும் போட்டு நல்லா அடிச்செடுங்க. நல்லா அடிக்க வேணும், நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வர வேணும். நல்லா அடித்து எடுத்துட்டு இப்போ அடிச்செடுத்த முட்டையை பாருங்க, இந்த அளவுக்கு அடிச்செடுக்க வேணும். நல்லா அடிச்செடுத்த முட்டையை இப்போ நாம் வதங்கி கொண்டிருக்கிற மிக்ஸுக்குள்ளே விட்டு விடுங்க.
விட்டுட்டு ஒரு செகண்ட் விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மெது மெதுவாக கொஞ்சம் கிளறி விடுங்க. ஒரே அடியாக கிளறாதீங்க. இப்போ ஒரே அடியாக கிளறினீங்கன்னா உங்களுக்கு தூள் மாதிரி போயிடும். கொஞ்சம் உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கணுமெண்டா முட்டை கொஞ்சம் மெது மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பை பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. நம்ம முட்டைக்கும் உப்பு போட்டிருக்கிறோம், கத்தரிக்காய்க்கும் உப்பு போட்டிருக்கிறோம். அப்போ உப்பை கொஞ்சம் பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. டேஸ்ட்டை பார்த்து பார்த்து போடுங்க. ஒரு நிமிஷம் அப்படி விட்டுட்டு திரும்ப மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும். ஹீட்டை வந்து லோ ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. முட்டையை விட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கத்திரிக்காய் பொரிச்ச கத்திரிக்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் எங்கேயும் வெளியில் டூர் பிக்னிக் எங்கேயாவது போகிறேன்னு சொன்னால், இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்குறேன்டா காலையில் செய்து கொடுக்கலாம். ஈவினிங்கில் உங்களுக்கு ரொட்டிக்கு அதுகளுக்கு டின்னருக்கு எல்லாத்துக்கும் அந்த இது வந்து சூட் ஆகும். செய்து கொடுத்து பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படின்னு. இப்போ பாருங்கள், மிக்ஸ் ஆகிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டுது. கத்தரிக்காயை போட்டுட்டு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும், கூட நேரம் வைக்க தேவையில்லை. எல்லாம் எல்லாம் பொரிஞ்சு வந்துட்டுது வதங்கி. இப்போ கொஞ்சம் மிளகு தூள் போட்டிருக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு கத்தரிக்காய் பொடி மாசுன்னு சொல்லுவாங்க சில ஆட்கள். நாங்கள் வந்து கத்தரிக்காய் முட்டை பிரட்டல்னு சொல்லுவோம். என்னென்றாலும் ஆனால் டேஸ்டான ஒரு ரெசிபி இது. இது செய்து பாருங்கள். நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.